ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
பலப்படுத்தும் துன்பங்கள். ஒரு விசுவாச குடும்பத்தார் தொடர்ந்து சில சோதனையையும் வேதனையுமான நிகழ்வுகளை சந்திக்க நேர்ந்ததை கவனித்த தெய்வ ஊழியர் ஒருவர் தொடர்ந்த சோதனைகள் அவர்களை விசுவாசத்தை விட்டு விலக செய்து விடுமோ என அச்சப்பட்டார். ஒரு நாள் அவர்களை அவர் சந்தித்த போது, ஐயா, இந்த கஷ்டங்கள் யாவும் கிறிஸ்துவிடம் எங்களை அதிகமாக நெருங்க செய்திருக்கிறதே அன்றி விலகி போகச் செய்யவில்லை என்று அவர்கள் சாட்சி கூற கேட்டதும் அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். சில மரங்கள் காற்றினால் அதிகமாக அசைக்கப்பட அசைக்கப்பட அந்த மரங்களின் வேர்கள் அதிக வலிமையோடு பூமிக்குள் ஆழமாக ஊடுருவி செல்லுமாம். பேரசைவுகள் அந்த மரங்களை பலவீனப்படுத்தாமல் மேலும் மேலும் பலப்படுத்துகின்றது என்பதே உண்மை. கர்த்தருக்கு பயந்து அவருடைய பாதையில் உத்தமமாக நடக்கின்றவர்கள் நிலைமையும் அதுவே. துன்பங்களையும் பாடுகளையும் மீண்டும் மீண்டும் அனுபவிக்க நேரிடும் போது அவர்களின் அஸ்திபாரம் அதிக வலிமையாகிறது அன்றி வலிமை குன்றி போகவில்லை. ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு துன்பமும் அவர்களின் வேர் கிறிஸ்துவுக்குள் ஆழமாக ஊடுருவி பலப்பட வழிவகுக்கிறது அன்றி பலவீனப்படுத்துவதற்கு அல்ல. தாவீது துன்பங்களை தொடர்ந்து சந்திக்க நேர்ந்தவன். அவைகள் அவனை பலவீனப்படுத்தி விடுகிறதைப் போல வேகமாக வந்த போதிலும் ஒவ்வொரு துன்பமும் தேவனோடு அவனை அதிகமாக பிணைக்கவும் இணைக்கவுமே செய்தது. ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு துணையாக நின்ற அனைவரும் அவனை விட்டு விலகி போகும் சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது தாவீது ஆடி போய் விழுந்திருக்க வேண்டும். ஆனால் நடந்ததோ வித்தியாசமாயிருந்தது. அந்த துயர சூழ்நிலை தாவீதை இன்னும் ஒருபடி ஆழமாக கர்த்தருக்குள் தன்னை திடப்பட செய்தது. அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் சந்திக்க நேரிடுகின்ற தொடர் துன்பங்கள் பிறருடைய பார்வையில் அவர்களை பலவீனப்படுத்தி விடுகிறவை போல தோன்றினாலும் தேவனுடைய பார்வையில் அவை அவர்களுக்கு மேலும் வலிமை சேர்க்கின்றவையே. ஏனென்றால் ஒவ்வொரு துன்பமும் நெருக்கடியும் தேவனை விசுவாசிக்கின்றவர்களை கர்த்தருக்குள் மேலும் மேலும் உறுதிப்படவும் அவரோடு உள்ள தொடர்பு நிலைகளில் பலப்படவுமே வழிவகுக்கும். சிந்தனைக்கு: ஒருவன் எத்தனை முறை விழுந்தான் என்பதை அல்ல, அவன் எத்தனை முறை எழுந்தான் என்பதை பார். ஒருவன் எத்தனை முறை விழுந்தான் என்பதை அல்ல, அவன் எத்தனை முறை எழுந்தான் என்பதை பார்.